உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உதாரண ஜாதகம் பார்த்து வெகு நாட்கள் ஆகிறது. doctor, நீங்களும் doctor ஆகலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை மேலோட்டமான ஆய்வு அப்படின்னு ஒரு கமெண்ட்ஸ் போட்டிருந்தார். எப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும். என்னை பொறுத்தவரை ஏதாவது ஒரு கமெண்ட்ஸ் என் மேலே இருந்ததுன்னா அதை நான் கரெக்டாக சரி செஞ்சுக்கிறது தான் என்னுடைய பழக்கம். அதனால் அவருடைய பார்வையில் நான் சொன்னது வந்து மேலோட்டமாக இருக்கிறது, அதிகமான ஆய்வு இல்லை. இப்போ ஸ்பெஷலிஸ்ட் ஜாதகத்தை எந்த அளவுக்கு ஒரு ஸ்பெஷலிஸ்ட் ஆனார் அப்படிங்கிறது நாம் கொடுக்கக்கூடிய விவரமாக விளக்கமாக நான் தரக்கூடிய விளக்கங்களை உங்களுக்கு அறிந்து கொள்வதற்கு உண்டான நிலைப்பாடுகளை நீங்கள் ஜோதிடராக இருந்தால் புரியும், ஆரம்ப நிலை ஜோசியராக இருந்தால் தெரியும். நீங்கள் யார் கமெண்ட்ஸ் போட்டதுன்னு எனக்கு தெரியல சார், நான் ஒரு ஆரம்ப நிலை ஜோதிடர், விளக்கமாக போடுங்கன்னா நான் போட்டிருப்பேன். சரியா? ரைட். இது வந்து ஒரு kidney specialist horescope. 24/9/1976 மாலை 5 மணி சென்னையில் பிறந்திருக்கிறார். இவருடைய ஜாதக அடிப்படையில் 10ஆம் பாவாதிபதி யாருக்கெல்லாம் சூரியன், செவ்வாய் போன்ற பாவகங்களாக வருகிறதோ, அதுபோக 10ஆம் பாவகத்தில் சூரியனுடைய தொடர்பு, கேதுனுடைய தொடர்பு, செவ்வாயினுடைய தொடர்பு, ராகுனுடைய தொடர்பு, அடுத்தது குருவோட தொடர்பு, இது எல்லாமே வந்து நீங்கள் மருத்துவர் ஆவதற்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய பிளானட். இவர் இப்போ ஒரு பார்த்தீங்கன்னா வருங்கால ஸ்டூடெண்ட்ஸ், வருங்கால ஜோதிடர்கள், ஒரு ஸ்பெஷலிஸ்டாக இருக்கக்கூடியவரை பார்த்து அதன்படி புதிய சமுதாயத்தை உருவாக்கலாம் அல்லவா? நீங்கள் யார் இப்படி நீங்கள் வந்து ஒரு doctor, அதுலேயும் நீங்கள் kidney ஸ்பெஷலிஸ்டாக வருவீங்க நான் சொல்கிறேன். அவங்க ஆச்சரியப்பட்டாங்க. அவங்க வந்து அந்த லேடி என்ன பண்ணிட்டாங்க, அவங்க ஒய்ஃப் அவங்களும் அவங்க பிடிஎஸ் doctor, அவங்க ஜாதகத்தையும் போடுறேன். இந்த ஜாதகத்தில் முதல் பாயிண்ட், இப்போது செவ்வாய், கேது, சூரியன், ராகு, குரு இப்படி எடுத்துக்கங்க. இந்த நட்சத்திரங்களில் எத்தனை கோள்கள் இருக்குன்னு பாருங்க அவருடைய ஜாதகத்தில். ஒரு ஸ்பெஷலிஸ்ட், அது இன்டர்நேஷ்னல் வேலை, சென்னையில் பிறந்து அமெரிக்கா வரைக்கும் போயிட்டு அங்கே இருக்கிறார் அப்படின்னா அவருடைய ஜாதகம் எந்த அளவுக்கு இந்த ஸ்பெஷலிஸ்டுக்கு உண்டான அமைப்பு இருக்குது இது தெரிந்து கொண்டால் வருங்கால. என் கூடவே ஒருத்தர் பிஹெச்டி படிக்கிறார், ஜெயக்குமார்னு. doctor ஜாதகம் 100 ஜாதகம் அவருக்கு நானே கிட்டத்தட்ட இன்னைக்கு வரைக்கும் 30 ஜாதகத்துக்கு மேலே அனுப்பியிருக்கேன். அப்போ நிறைய அந்த டாக்டருடைய ஜாதகங்களை பார்த்து பார்த்து பழகி போய் வருங்காலத்தில் நிறைய டாக்டர்களை உருவாக்கணுங்கிறது என்னுடைய நோக்கம். சரிங்களா? ஆக லக்னம், இந்த லக்னம் என்பது யாருடைய நட்சத்திரத்தில் இருக்கிறது? இதுதான் கும்ப லக்கணம், சதய நட்சத்திரத்தின் 4ஆம் பாதத்தில் இருக்கு, ராகுனுடைய ஸ்டார்.
சூரியன். சூரியன் அப்படிங்கிறது இங்கே கன்னி ராசியில் இருக்கிறதுனாலையும் அவர் நவாம்சத்தில் கரெக்டாக மீனம், சூரியனுடைய சாரம் உத்திரம் 4ஆம் பாதத்தில் இருக்கிறார். சூரியன் சுயசாரம். அடுத்தது சந்திரன், அஸ்தம், சந்திரன் சுயசாரம். சரிங்களா? செவ்வாய் பத்துக்குடையவன் இப்படி எடுத்துக்கணும். பத்துக்குடையவன் செவ்வாய் யாருடைய ஸ்டாரில் நிற்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் அப்படிங்கிறது சொந்த நட்சத்திரத்திலே இருக்கு. சூரியன் சூரியன் சாரம், சந்திரன் சந்திரன் சாரம், செவ்வாய் செவ்வாய் சாரம். அடுத்தது புதன். இந்த புதன்கிற பிளானட் அவர் யாருடைய சாரத்தில் இருக்கிறாரு? சூரியனுடைய சாரில் இருக்கார். அதுக்கு அடுத்தது குரு. குரு ரிஷபராசியில் அவர் யாருடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியனுடைய ஸ்டாரில் இருக்கிறார். அதுக்கு அடுத்தது சுக்கிரன். இந்த சுக்கிரன் அது யாருடைய நட்சத்திரத்தில் இருக்கு அப்படின்னா செவ்வாயினுடைய ஸ்டாரில் இருக்கு. சனி ஜீவனக்காரகன் சனி இங்கே யாருடைய ஸ்டாரில் இருக்கிறார் அப்படின்னா புதனுடைய ஸ்டாரில் இருக்கார். பாருங்க, ஒரு doctor, அவர் வந்து ஒரு kidney specialist. நம் அந்த மருத்துவத்திற்கு தேவையான லாஜிக் செவ்வாய், கேது, சூரியன் அப்படின்னு வரும்பொழுது இந்த செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் 1, 2 கோள்கள், கேதுவினுடைய நட்சத்திரத்தில் ஒரு கோளும் இல்லை. சூரியனுடைய நட்சத்திரத்தில் 1, 2, 3 கோள்கள். ராகுனுடைய ஸ்டார் அதில் ஒரு கோள். இந்த ஜாதகத்தில் கிட்டத்தட்ட ஆறு கிரக அமைப்புகள், இப்போ லக்னமும் ராகு சாரம், இப்போ 6 அமைப்புகள் வந்து மருத்துவம் சார்ந்த துறையில் இவருக்கு இருக்கிறத நீங்கள் இப்போ இதில் இதன் வாயிலாக தெரிஞ்சுக்கிட்டீங்க. சரிங்களா? இப்போ 10ஆம் பாவாதிபதி யார்? செவ்வாய். 10ஆம் பாவாதிபதி செவ்வாய், மருத்துவம். 10ஆம் பாவாதிபதி செவ்வாய் யாருடைய நட்சத்திரத்தில் இருக்கு? தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலே இருக்கு. அப்போ doctor. காலபுருஷனுக்கு தலை முதல் இந்த இடம் வந்தீங்கன்னாக்க kidney இதான். பெண்களுக்கு யூட்ரஸ், ஆண்களுக்கு kidney யை குறிக்கக்கூடியது, பெண்களுக்கும் kidney வரும், சரிங்களா? ஆக இவர் ஒரு kidney ஸ்பெஷலிஸ்டாக இவர் வெளிநாட்டில் இருக்கிறார். இப்போ இவருக்கு இந்த குரு வக்ரம், பொதுவாக குரு வக்ரம் பெற்றவர்கள் அப்போ தூரதேசம் பிரயாணம், லக்னாதிபதி சரராசியில் ஜலராசியில் கடல் கடந்த பிரயாணம். ஆக ஒரு kidney ஸ்பெஷலிஸ்டாக வர்றதுக்கும் டாக்டராக வர்றதுக்கும் இந்த எத்தனை கோள்கள் பார்த்தீங்கன்னா சூரியன், செவ்வாய் 1 2 3 4 5 6 கோள்கள் வந்து இவருக்கு அந்த மருத்துவம் படிப்பதற்குண்டான உறுதுணையாக இருந்திருக்கிறது. என்ன நேயர்களே, வருங்கால ஜோதிடர்களே, நீங்கள் இது போன்று தெளிவாக ஆய்வு செய்து இந்த மருத்துவத்துறைக்கு அவர் ஃபிட் ஆவாரா, அது மாதிரி இதெல்லாம் பார்த்து நீங்கள் அழகாக அவங்கள வழி நடத்துனீங்கன்னா அவங்களுக்கு ஆர்வம் இருந்து திறமையும் இருந்து கிரக நிலைகளும் சப்போர்ட் பண்ணி மருத்துவராக வேண்டும் என்ற எண்ணம் இருந்துவிட்டால் கண்டிப்பாக இது போன்று பல ஸ்பெஷலிஸ்டுகளை உருவாக்கலாம். இன்னொரு மருத்துவ ஸ்பெஷலிஸ்ட் ஜாதகத்தில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி, வணக்கம்.